வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் சட்டசபை கட்டிடம் கட்ட விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசுக்கு வரவில்லை. மத்திய உள்துறை இணை அமைச்சர் தகவல். காரைக்காலில் நடைபெறவுள்ள சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபதாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு. அரசு துறைகளில் இளநிலை எழுத்தர் தேர்வில் வெற்றி பெற்ற முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பணியிடங்கள் ஒதுக்கீடு. தலைமை செயலக சார்பு செயலர் ஜெய்சங்கர் உத்தரவு. புதுச்சேரியில் முதன் முதலாக பிரிகாஸ்ட் கற்களை கொண்டு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் இருநூற்றி பதினாறு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு பனிரெண்டு தளங்களுடன் இரண்டு கட்டிடங்களுக்கான கட்டுமான பணிகள் தீவிரம்.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் சட்டசபை கட்டுவதற்கான விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசுக்கு வரவில்லை என்று மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்தா ராய் தகவல் தெரிவித்துள்ளார். இதனால் புதுச்சேரியில் புதிய சட்டசபை கட்டிடம் எப்பொழுது கட்ட துவங்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
புதுச்சேரி கடற்கரை சாலையை ஒட்டியுள்ள இருநூறு ஆண்டுகால பழமையான பிரெஞ்சு கட்டடத்தில் சட்டசபை இயங்கி வருகிறது. கடற்கரை சாலையில் தலைமை செயலகம் உள்ளது. பழமையான கட்டிடம் என்பதால் இட நெருக்கடி காரணமாகவும் சட்டசபையை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே முடிவெடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டில் அப்போது முதலமைச்சராக இருந்த ஜானகிராமன் புதிய சட்டசபை வளாகத்தை பழைய துறைமுக வளாகத்தில் கட்ட பூமி பூஜை போட்டார். அதற்கு பிறகு கிழக்கு கடற்கரை சாலையில் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைந்துள்ள பகுதியில் சட்டசபை வளாகம் கட்டிட இரண்டு முறை பூமி பூஜை போடப்பட்டது. இங்கு நிலம் கையகப்படுத்துவதில் கூட பிரச்சனைகள் எழுந்ததை அடுத்து இதுவரை சட்டசபை வளாகம் கட்ட பூர்வாங்க பணிகள் கூட நடைபெறவில்லை. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற என் ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா அரசு புதிதாக ஆட்சி அமைத்தது. அன்றைய தினம் முதல் புதிய சட்டசபை வளாகம் கட்ட பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். இதில் சபாநாயகர் செல்வம் அதிக முனைப்பு காட்டி வருகிறார். ஆறு மாடியில் சட்டசபை வளாகமும் ஐந்து மாடியில் தலைமை செயலகமும் ஆயிரம் பேர் அமரும் வகையில் கருத்தரங்கு கூடமும் ஹெலிகாப்டர் இறங்கும் வகையில் இறங்கு தளத்துடன் சட்டசபை வளாகம் அமைக்க வரைபடம் தயாரிக்கப்பட்டது. இந்த வரைபடத்தில் முதல்வர் ரங்கசாமி சில திருத்தங்களை செய்தார். ஆரம்ப காலகட்டத்தில் முன்னூறு ரூபாய் கோடியில் ஒருங்கிணைந்த சட்டசபை வளாகம் அமைக்க திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டதில் கூடுதலாக பல இணைப்புகள் சேர்த்ததால் அறுநூற்றி பதினைந்து கோடிக்கு திட்ட மதிப்பீடு உயர்ந்துள்ளது. ஒருங்கிணைந்த சட்டமன்ற வளாகத்திற்கான கோப்பு கவர்னர் தமிழிசை ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் அவர் சில விளக்கங்களை கேட்டு இரண்டு முறை கோப்பை திருப்பி அனுப்பினார். இதனால் இந்த கோப்பு மத்திய அரசுக்கு செல்லவில்லை. இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் புதுவை எம்பி வைத்திலிங்கம் பாராளுமன்றத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் புதிய சட்டப்பேரவை கட்டிடம் கட்டுவதற்கு மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்ட மத்திய நிதி உதவி எவ்வளவு என்றும் அந்த திட்டத்திற்காக மாநில அரசின் நிதி பங்களிப்பு எவ்வளவு, இதுவரை அந்த திட்டத்திற்காக மத்திய அரசால் வழங்கப்பட்ட நிதி எவ்வளவு என்று மேலும் சட்டமன்ற கட்டிடம் கட்டும் பணி எப்பொழுது தொடங்கும் என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இதற்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் எழுத்துப்பூர்வமான பதில் அளித்துள்ளார். அதில் புதுச்சேரி அரசிடம் இருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டுவதற்கான திட்டமானது பூர்வாங்க கருத்துரு அளவில்தான் உள்ளது என்றும், புதுவை அரசால் புதிய சட்டமன்ற கட்டும் கட்டிடம் கட்டுவதற்கான எந்த ஒரு விரிவான திட்ட அறிக்கையும் மத்திய நிதி உதவி கேட்டு மத்திய உள்துறை அமைச்சகத்தால் இதுநாள் வரை பெறப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதனால் புதுவையில் புதிய சட்டசபை வளாகம் கட்டுவதில் தொடர்ந்து சிக்கல் நிலவி வருகிறது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு அரசுகள் எடுத்து வரும் முயற்சி கைகூடுமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
காரைக்கால் திருநள்ளாறில் உள்ள ஸ்ரீ தர்பணீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறவுள்ள சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபதாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் உள்ள ஸ்ரீ தர்பணேஸ்வரர் ஆலயத்தில் சனீஸ்வரர் தனி சன்னதியில் அனுகிரக மூர்த்தியாக அருள் பாலித்து வருகிறார். இந்த ஆலயத்தில் இரண்டரை ஆண்டிற்கு ஒருமுறை நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழா வருகின்ற இருபதாம் தேதி மாலை ஐந்து இருபது மணி அளவில் நடைபெறவுள்ளது. அப்போது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்நிகழ்ச்சியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் மாவட்ட மற்றும் கோவில் நிர்வாகங்கள் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சனி பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு காரைக்காலில் வருகின்ற இருபதாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி, கல்லூரி உட்பட அனைத்து அரசு தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.
புதுச்சேரி அரசு துறைகளில் இளநிலை எழுத்தர்களுக்கான பதவி உயர்வு தேர்வில் தேர்ச்சி பெற்ற முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கு பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை சார்பு செயலர் ஜெய்சங்கர் பிறப்பித்துள்ளார்.
புதுச்சேரி அரசு துறைகளில் இளநிலை எழுத்தாளர்களுக்கான பதவி உயர்வு தேர்வில் தேர்ச்சி பெற்ற முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கு பணியிடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் அவர்கள் ஏற்கனவே பணிபுரிந்த இடங்களிலிருந்து புதிய இடங்களுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுவை மாநில அரசு துறைகளில் காலியாக உள்ள உதவியாளர்கள் பணியிடத்திற்கு இளநிலை எழுத்தாளர்களாக உள்ளவர்களை தேர்வு மூலம் நியமிக்க அரசு உத்தரவிட்டது. அதன்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் தகுதியான இளநிலை எழுத்தர்கள் தேர்வு எழுதினர். இதில் வெற்றி பெற்றவர்களின் பட்டியல் அண்மையில் வெளியிடப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர்களுக்கான உதவியாளர் பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மொத்தம் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு இளநிலை எழுத்தாளர்களுக்கான அட்டாக் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு அவர்கள் உதவியாளர்கள் பணியில் நியமிக்கப்பட்டுள்ளனர். பதவி உயர்வு பெற்றவர்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் பணியிடம் மாற்றப்பட்ட துறைகளில் சேர வேண்டும் என சார்பு செயலர் ஜெய்சங்கர் உத்தரவிட்டுள்ளார்.
புதுச்சேரி அரசின் சார்பில் முதன்முறையாக பிரிகாஸ்ட் கற்களை பயன்படுத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் இருநூற்றி பதினாறு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட குமரகுரு பள்ளத்தில் இருந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சுமார் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் பொதுப்பணித்துறை மூலம் அந்த பகுதியில் இரண்டு கட்டிடங்களாக பனிரெண்டு தளங்களுடன் இருநூற்றி பதினாறு வீடுகள் கட்டும் பணி கடந்த ஜனவரி மாதம் துவங்கப்பட்டது. வழக்கமாக செங்கல் சிமெண்ட் வைத்து கட்டிடம் கட்டுவது வழக்கம். தற்பொழுது புதுச்சேரி அரசின் சார்பில் முதல் முறையாக செங்கலுக்கு மாற்றாக பிரிக்காஸ்ட் கற்களை பயன்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், செங்கல்லுக்கு மாற்றாக interlock, A O C precast, hollow block ஆகியவற்றின் மூலம் கட்டிடங்கள் கட்டப்படுவதாகவும் இதனால் கட்டுமான செலவு குறையும் என்றும் பணிகளும் விரைவாக முடியும் என்றும் இதுவரை தனியார் கட்டிடங்கள் மட்டுமே இந்த கற்களை பயன்படுத்தி கட்டி வந்ததாகவும் புதுச்சேரியில் முதன்முறையாக அரசு தரப்பில் பிரிகாஸ்ட் கற்களை கொண்டு பனிரண்டு தளங்களுடன் கூடிய இரண்டு கட்டிடங்களாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படுவதாக தெரிவித்தனர். இந்த குடியிருப்பில் உள்ள ஒரு வீடு நானூறு சதுர அடியில் அமையும் என்றும் அதில் வரவேற்பு, சமையலறை, சிறிய அறை, கழிப்பறை அடங்கியிருக்கும் என்றும் இங்கு பயன்படுத்தப்படும் பிரிகாஸ்ட் கற்கள் காஞ்சியில் தயாராகி வருகிறது என்றும் செங்கல்லில் செய்வதை போன்று பிளம்பிங், எலக்ட்ரிசிட்டி பணிகள் செய்யலாம் என்றும் இதனால் பணிகள் விரைவாக நடைபெறுவதாகவும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த கற்கள் சேதம் ஆகாது என்றும் மேலும் இந்த பணிகளை குறித்த காலத்திற்குள் கட்டி நிறைவு செய்திருவோம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்ற தினமான இன்று புதுச்சேரி கடற்கரையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட முப்படை வீரர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்ற தினமான இன்று புதுச்சேரி கடற்கரையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட முப்படை வீரர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றி அடைந்தது. வங்கதேசம் என்ற தனி நாடு உருவாக காரணமாக இருந்த இந்த போரில் பாகிஸ்தான் படைகள் சரணடைந்த நாளான டிசம்பர் பதினாறு ஒவ்வொரு ஆண்டும் வெற்றி தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. பதிமூன்று நாட்களுக்கு நடந்த இந்த போரில் டிசம்பர் பதினாறாம் தேதியில் பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் அமீர் அப்துல்லா கான் நியாசி இந்திய ராணுவத்திடம் தொன்னூற்றி மூன்றாயிரம் படை வீரர்களோடு சரணடைந்தார். அதுவரை கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த நிலப்பகுதி இந்த போருக்கு பிறகுதான் வங்கதேசம் என்று தனி நாடாக உருவெடுத்தது. தரைவழி தாக்குதலில் பாகிஸ்தான் படைகளில் எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். இந்திய படைகளில் மூன்றாயிரம் பேர் வீரமரணம் அடைந்தனர். இந்த போரில் இந்தியா வெற்றி பெற்ற தினத்தை கொண்டாடிடும் வகையில் போரில் வீரமரணம் அடைந்த இந்திய வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் நடைபெற்ற நிகழ்வில் புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், தலைமை செயலர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், முப்படைகளின் அதிகாரிகள், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
மத்திய அரசின் இளைஞர் நலன்துறை சார்பில் தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் அன்னை பாத்திமா கல்லூரியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார்.
மத்திய அரசின் இளைஞர் நலன்துறை சார்பில் தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் அன்னை பாத்திமா கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்வில் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார்.
மத்திய அரசின் இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக நாட்டில் உள்ள நாட்டு நல பணித்திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் ஏழு நாட்கள் தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆலம்பட்டியில் அமைந்துள்ள அன்னை பாத்திமா கல்லூரியில் கடந்த திங்கட்கிழமை முதல் துவங்கி நடந்து வருகிறது. இம்முகாமில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், புதுச்சேரி, புதுடெல்லி உள்ளிட்ட மேலும் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வருகின்றனர். தினமும் காலை ஆறு மணிக்கு துவங்கி இரவு எட்டு மணி வரை நடைபெறும் நிகழ்ச்சிகள் உடற்பயிற்சி, கருத்தரங்கம், குழு விவாதம், மாணவ மாணவியர்களுக்கான தனி திறமைகளை வெளிப்படுத்தும் போட்டிகள், கலாச்சார நடனம் போன்றவை இடம்பெற்று வருகிறது. இம்முகாமின் ஆறாவது நாளான இன்று புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அவர் தனது உரையில் மத்திய அரசின் இளைஞர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களையும் வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருவதாகவும், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே தேசிய ஒருமைப்பாடு மற்றும் தேச முன்னேற்ற உணர்வை ஏற்படுத்திட வேண்டும் என்ற அடிப்படையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் நடத்தி வருகிறது என்றும், இளைஞர்கள் தங்களுடைய மாணவ பருவத்திலேயே தேசிய ஒருமைப்பாட்டு சிந்தனையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். முன்னதாக கல்லூரி தாளாளர் எம் எஸ் ஷா வரவேற்புரையில் தேசிய ஒருமைப்பாட்டின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். மதுரை காமராசர் பல்கலைக்கழக நாட்டு நல பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பாண்டி முகாமின் நோக்கத்தின் குறித்து விவரித்தார். கல்லூரியின் பொருளாளர் சசிகலா ஷா முன்னிலை வகித்தார். நாட்டு நல பணித்திட்ட மண்டல இயக்குநர் சாய்ராம், மாநில அலுவலர் பேராசிரியர் செந்தில்குமார், கல்லூரி முதல்வர் டாக்டர் அப்துல் காதிர் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இதற்கான ஏற்பாடுகளை மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பேராசிரியர் பாண்டி, அன்னை பாத்திமா கல்லூரி நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் பேராசிரியர் முனி முனியாண்டி, முதல்வர் doctor Abdul Kader, hotel management துறை தலைவர் பால்ராஜ், கணினித்துறை தலைவர் கார்த்திகா, பாரன்சிக் சயின்ஸ் துறை தலைவர் சீனிவாசன், ஏவியேஷன் துறை தலைவர் கார்த்திகா மற்றும் பேராசிரியர்கள் தங்கபாண்டி, திலீபன், ராமுதாய், மணிமேகலை, விக்னேஸ்வர சீமாட்டி, உடற்கல்வி இயக்குநர்கள் செந்தில்குமார், நாராயண பிரபு, சிஸ்டம் இன்ஜினியர் உதய கதிரவன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நிறைவாக முனைவர் முனியாண்டி நன்றி உரையாற்றினார்.
நாம் திறமையிலே நாம் நம்மை வளர்த்துக் கொண்டோமையானால் இந்த நாட்டினுடைய தலை சிறந்த தலைவர்களாக நாம் நம்மை உருவாக்கிக் கொள்ள முடியும்.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பில் இந்தியா பாகிஸ்தான் வெற்றி விழாவை முன்னிட்டு போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா அடைந்த வெற்றியினை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வெற்றி விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பில் இந்த வெற்றி விழா மிக சங்கத்தின் தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்க உறுப்பினர்கள் சுமார் ஐம்பது பேர் போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து உயிர் நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினர். அதற்கு பிறகு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெற்றி விழாவினை கொண்டாடினர். இதில் சங்கத்தின் உப தலைவர் கந்தசாமி சுரேஷ்குமார், பொதுச் செயலாளர் செல்வமணி, செயலாளர்கள் டோம்னிக், ஜீவானந்தம், நீலவண்ணன் மற்றும் சூடாமணி, பொருளாளர் தெய்வநாயகம், பொதுநல தொடர்பு அதிகாரி ராமமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடாஜலபதி, ராமநாதன் உட்பட உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காஞ்சிமா முனிவர் பட்ட மேற்படிப்பு மையத்தின் முதுகலை தமிழ் இலக்கிய மாணவர்களுக்கு கல்வெட்டு குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் சார்பில் காஞ்சிமா முனிவர் பட்ட மேற்படிப்பு மையத்தில் முதுகலை தமிழ் இலக்கிய மாணவர்களுக்கு கல்வெட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சி வகுப்பானது பட்ட மேற்படிப்பு மைய இயக்குநர் செல்வராசு தலைமையில் வாழ்த்துரையோடு துவங்கப்பட்டது. கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் தலைமையில் கல்வெட்டு பயிலரங்கம் துவங்கியது. மாணவர்கள் தமிழ் கல்வெட்டுகளை படித்து தமிழ் பண்பாட்டை கலையை வளர்க்க வேண்டும், தமிழ் உணர்வு மிக்கவர்களாக மாற வேண்டும் என்று அறிவுரை வழங்கி தலைமை உரை நிகழ்த்தினார். பயிலரங்கை பட்ட மேற்படிப்பு மைய பேராசிரியர் முனைவர் வேல் கார்த்திகேயன் தொகுத்து ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். தொடர்ந்து பேராசிரியர் முனைவர் அரங்க முருங்கையன், முனைவர் சுந்தர முருகன் உள்ளிட்டோர் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் பேராசிரியர் முனைவர் இளங்கோ பயிலரங்கில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு காலத்தால் பழமை வாய்ந்த எழுத்துக்கள் குறித்தும் வரலாற்றில் நிலைத்த தன்மை எடுத்தும் எம்பினர். தங்களுடைய தமிழ் அனுபவத்தை பல மேற்கோள்களை காட்டி பேசி மாணவர்களை ஊக்குவித்தனர். வில்லியனூர் கல்வெட்டு அறிஞர் கலைமாமணி வெங்கடேசன் சென்ற மாதம் நடத்திய கல்வெட்டு பயிற்சியை தொடர்ந்து வரலாற்று அறிஞர் தமிழ் மாமணி முனைவர் வேல்முருகன் கல்வெட்டு பயிற்சியை தொடர்ந்து நடத்தி தமிழ் தமிழ் பிராமி எழுத்துக்களை எடுத்துக்காட்டி மாணவர்களுக்கு விளக்கம் அளித்தார். புதுச்சேரி தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் தனி சிறப்பு அலுவலர் பேராசிரியர் வாசுகி மற்றும் ஆலோசனைக்குழு உறுப்பினர் எழுத்தாளர் பூபதி பெரியசாமி ஆகியோர் வழிகாட்டுதலின்படி கல்வெட்டு பயிற்சி பயிலரங்க விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
வில்லியனூரில் உள்ள ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமியின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேக பூர்த்தி நடைபெற்றது. இதற்கு வில்லியனூர் பாஜக பொறுப்பாளர் கண்ணபிரான் தலைமை தாங்க ஏகாம்பரம் குருசாமி, வீரமுத்து, விஸ்வநாத செட்டியார், முத்துவேல் கணேஷ், இன்ஜினியர் பாண்டுரங்கன், லட்சுமணன், பச்சை முத்து ஆசாரி மற்றும் புதுச்சேரி அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் நந்தகோபால், நடராஜன் உட்பட ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மாவட்டம் வில்லியனூர் கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினர் செய்திருந்தனர்.
வில்லியனூர் பகுதியில் அமையவுள்ள செல்வம் தரும் சாய்பாபா ஆலயத்தின் கட்டுமான பணிகள் துவங்கப்படுவதை முன்னிட்டு தொடர்ந்து மூன்றாவது வாரமாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி சமூக சேவகரும் நடிகர் சங்க தலைவருமான பாண்டி செல்வம் வில்லியனூர் பகுதியில் செல்வம் தரும் சாய்பாபா என்ற ஆலயத்தை கட்டி வருகிறார். இந்த ஆலயத்தின் சிறப்பு, பாபாவை தரிசனம் செய்ய வருபவர்கள் சாய்பாபாவிடம் மட்டுமே தங்களது குறைகளையும் தங்களது வேண்டுதல்களையும் கூறி வணங்க வேண்டும். ஆலயத்தில் வேறு யாருடனும் பேசக்கூடாது என கனவில் வந்து கூறியதின் அடிப்படையில் இந்த ஆலயம் தற்பொழுது கட்டப்பட்டு வருகிறது. இவ்வாலயத்தின் கட்டுமான பணிகள் நடைபெறுவதை முன்னிட்டு அதன் நிர்வாகியும் புதுச்சேரி மாநில நடிகர் சங்க தலைவருமான பாண்டி செல்வம் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார்.
அதன் அடிப்படையில் இந்த வாரம் வியாழக்கிழமை அன்று புதுச்சேரி அண்ணா சாலை மொபைல் ஷூ கடையின் அருகே நடைபெற்ற அன்னதான விழாவில் திராவிட இயக்கத்தை சேர்ந்த தந்தை பிரியன் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கினார். அப்பொழுது அவர், கடவுள் கொள்கையில் மாறுபட்டு இருந்தாலும் அன்னதானம் என்பது உயர்ந்த நோக்கத்தில் செய்யப்படுவது, இதனால் இதனை வரவேற்று தானும் அனைத்து மக்களுக்கும் அன்னதானத்தை வழங்கினேன் என தெரிவித்தார். திராவிட கழகத்தை சார்ந்த நபர் சாய்பாபாவின் அன்னதானத்தில் கலந்து கொண்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கான ஏற்பாடுகளை நடிகர் சங்க தலைவர் பாண்டிசெல்வம் செய்திருந்தார்.
அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமைப்பு தினம் மற்றும் முன்னாள் தலைவரின் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது.
அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமைப்பு தினம் மற்றும் முன்னாள் தலைவரின் நினைவேந்தல் நிகழ்வு உள்ளிட்டவை நடைபெற்றது. புதுச்சேரி முல்லைநகர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன கட்டிடத்தில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமைப்பு தினம் மற்றும் முன்னாள் தலைவரின் பன்னிரெண்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன் துவக்கமாக மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் சங்கத்தின் கொடியேற்றுதலை அடுத்து அமைப்பு தின துவக்க விழா மற்றும் நினைவேந்தல் கருத்தரங்கம் நடைபெற்றதில் அமைப்பு செயலாளர் முனுசாமி வரவேற்புரையாற்ற கௌரவ தலைவர் பிரேமதாசன் தலைமை தாங்கினார். துணை பொதுச் செயலாளர் சுவாமிராஜ் முன்னிலை வகிக்க சிறப்பு விருந்தினராக சென்னை முன்னாள் துணைத் தலைவர் இளங்கோவன் தொழிற்சங்க உரிமைகளும் நமது கடமைகளும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் அரசு ஊழியர்கள் ஏராளமானோர் பங்கு பெற்று சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் குடில் மற்றும் ஸ்டார் உட்பட அலங்கார பொருட்களின் விற்பனை சூடுபிடித்துள்ளது.
உலகம் முழுவதும் வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கிறிஸ்தவர்களின் வீடுகள், ஆலயம் மற்றும் அலுவலகம், பள்ளிகளில் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்படும். மேலும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மை மற்றும் பலூன்களை கட்டி பறக்க விடப்படும். மேலும் கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளில் ஸ்டார்களை தொங்கவிட்டு வண்ண விளக்குகளால் அலங்கரித்து கொண்டாடி மகிழ்வர். கிறிஸ்துமஸ் பண்டிகை சில நாட்களே உள்ளதால் பண்டிகை பொருட்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. மிஷன் வீதி, காந்தி வீதி, நேரு வீதி சந்திப்புகளில் கிறிஸ்துமஸ் குடிலுக்கு தேவையான பொருட்கள் விற்பனையாகிறது. இவற்றை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். மிஷன் வீதி ஜென்மராகனி மாதா கோவில் எதிரே குடில்களுக்கு தேவையான சொரூபங்கள் விற்பனை ஜரூராக நடந்து வருகிறது. தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் வீடுகளில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கவும் தோரணங்கள் மற்றும் ஸ்டார் உட்பட கிறிஸ்துமஸ் அலங்கார பொருட்களையும் பொதுமக்கள் வாங்கி செல்கின்றனர். அதன்படி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு கிறிஸ்துமஸ் திருப்பலியும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பிரார்த்தனையும் நடைபெறவுள்ளது. கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளில் ஸ்டார் குடில்களை அமைத்து கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட தயாராகி வருகின்றனர்.
மார்கழி மாதம் நாளை துவங்க உள்ள நிலையில் புதுச்சேரியில் கலர் கோலமாவு ஒரு படி பத்து ரூபாய் என்பதால் பொதுமக்கள் ஆர்வத்துடன் அதிக அளவில் வாங்கி செல்கின்றனர்.
மார்கழி மாதத்தில் அதிகாலையில் வீட்டு வாசல்களில் வண்ண கோலமிடுவது வழக்கம்.
அதன்படி மார்கழி மாதத்தில் பெண்கள் கலர் மாவால் வண்ண கோலம் போடுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் மார்கழி மாதத்தில் கடைகளில் கலர் மாவு விற்பனை அதிக அளவில் காணப்படும். அதன்படி இந்த ஆண்டு மார்கழி மாதம் நாளை துவங்கவுள்ள நிலையில் புதுச்சேரி கதிர்காமம் சாலை, நேரு வீதி மார்க்கெட் மற்றும் நெல்லித்தோப்பு மார்க்கெட், சாரம், லாஸ்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கலர் கோலமாவுகளின் விற்பனை அமோகமாக நடந்து வருகிறது. ஒரு படி கலர் கோலமாவு ரூபாய் பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி அதிக அளவில் கலர் கோலமாவு வாங்குபவர்களுக்கு விலை குறைத்தும் விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் ஆர்வத்தோடு வாங்கி செல்கின்றனர்.
புதுச்சேரி திமுக பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதிக்கு குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கான சமூக சேவைக்கான கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை முத்துரத்தினம் கலையரங்கத்தில் நடைபெற்ற குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சமூக சேவைக்கான கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கும் நிகழ்ச்சி அதன் நிறுவனர் டாக்டர் இமானுவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் யூனிவர்சிட்டி உறுப்பினர்கள் மற்றும் புதுச்சேரி முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்று டாக்டர் பட்டத்தினை வழங்கினார்கள். இவ்விழாவில் புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு உறுப்பினர் கே பி இளம்பருதிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி பாராட்டப்பட்டது. இந்த பட்டம் அவருடைய சமூக சேவைக்காக மரக்கன்றுகளை வைத்து அதனை பராமரித்து மரமாக்கி வளர்த்ததற்காக மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ததற்காகவும் நூற்றிற்கும் மேற்பட்ட பார்வையிழந்த குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் உணவு வழங்குதல், அவர்களுக்கு தேவையான பொருட்கள் போன்ற அவர்கள் செய்த நிகழ்ச்சிகளுக்காக இந்த விருது அவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த பட்டமளிப்பு விழாவில் அவருடன் அவர் குடும்பத்தினர், அவருடைய நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் சட்டசபை கட்டிடம் கட்ட விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசுக்கு வரவில்லை, மத்திய உள்துறை இணை அமைச்சர் தகவல். காரைக்காலில் நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபதாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு. அரசு துறைகளில் இளநிலை எழுத்தர் தேர்வில் வெற்றி பெற்ற முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பணியிடங்கள் ஒதுக்கீடு, தலைமை செயலக சார்பு செயலர் ஜெய்சங்கர் உத்தரவு. புதுச்சேரியில் முதன் முதலாக பிரிகாஸ்ட் கற்களை கொண்டு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் இருநூற்றி பதினாறு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு, பனிரெண்டு தளங்களுடன் இரண்டு கட்டிடங்களுக்கான கட்டுமான பணிகள் தீவிரம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.